ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்னுடைய மார்னிங் ரொட்டீன் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. காலையில் பூஜைலாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தம் ரெண்டாவது நாள் பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ ஊருக்கு போகிறதுக்காக தட்டு முறுக்கு செஞ்சுருக்கேன். அதாவது ஓட்டை வடைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த முறுக்கு செஞ்சிட்ருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தட்டு முறுக்கு நானே செஞ்சிட்ருக்கேன். பாப்பாவை வந்து அத்தை வச்சிட்ருக்காங்க. போன வாட்டி செஞ்சப்போ வேர்க்கடலை போடல, இந்த வாட்டி வேர்க்கடலை வறுத்து அரைச்சி போட்டிருக்கேன். இதுவுமே டேஸ்ட் நல்லா இருக்குது. நல்லா பொற பொறன்னு நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரியே வந்திருக்கு. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. இதை சுட்டு வச்சுருக்கேன். மாவு எவ்வளோண்டு தான் இருக்குது. கோழி பாருங்கள், நல்லா சுற்றி இருப்பாங்க. நமக்கு சப்பாங்கல் போட்டுன்னு செஞ்சால் தான் வேலை செய்யவும் முடியும். கேஸ்லேயே செஞ்சுருக்கலாம், எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே செய்யுதுன்னு சொல்லிட்டு அடுப்புலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்ருக்கேன். இதுக்கப்புறம் சுழியம் செய்யணும், பச்சை பயிறு சுழியம், அதுவுமே காமிக்கிறேன். ஒன்று போட்டு மேலே வந்ததுக்கப்புறமா இன்னொன்று போடணும், இன்னும் ஒன்று ஒன்று விட்டுக்கணும். அதுக்கப்புறம் சுழியம் தான் செய்யணும். மது.